உங்கள் மீது கோபமாக இருக்கும் குலதெய்வத்தை சாந்தப்படுத்த முடியுமா? நிச்சயமாக முடியும். எப்படி என்று பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் குலதெய்வத்தின் பெயரையும் உங்களுக்கு நடந்த பாதிப்பு பற்றியும் காமெண்டில் பதிவிடுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் முன்பே ஒரு துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி பூஜை அறையில் வைத்து குலதெய்வ கோவிலுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் வருவதற்கு அருள் கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களது குலதெய்வம் ஆண் கடவுளாக இருந்தால் மன்னிப்பு கேட்டு கிடா வெட்டி பொங்கல் வைப்பதன் மூலம் கோபத்தை குறைக்க முடியும். பெண் கடவுளாக இருந்தால் பொங்கலும் மாவிளக்கும் போட்டு குலதெய்வத்தின் கோபத்தை குறைக்கலாம். பூஜையின் போது குலதெய்வத்திற்கு முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து என்னையும் என் குடும்பத்தையும் மன்னிக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டுங்கள். குலதெய்வ கோவிலில் இருந்து வரும்பொழுது ஒரு கைப்பிடி மண் எடுத்து வந்து ஒரு துணியில் கட்டி வீட்டில் வையுங்கள். இருபத்தி ஒன்று தலைமுறை பாவத்தை போக்கும் இந்த